இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
எதிர்நீச்சல் சீரியல் இயக்குனர் சின்னத்திரை ரசிகர்களோட பரிந்துரையின்படி பார்கவிக்கு இனி பிரச்சனைகள் வராது அப்படின்னு அடுத்தடுத்து வர காட்சிகள் குறித்தும் மனம் திறந்து பேசியிருக்காரு. பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வர எதிர்நீச்சல் சீரியலோட ரெண்டாவது பாகம் பரபரப்பா போயிட்டு இருக்கு. வழக்கமா போற சீரியல் மாதிரி இல்லாம குறித்த சீரியலோட கதைக்களம் கொஞ்சம் வித்தியாசமா போய்கிட்டு இருக்கு. தர்ஷன் திருமணத்துல ஆரம்பிச்சு அதிரடி ஆட்டம் சக்தி கொலை செய்யற அளவுக்கு விறுவிறுப்பா நகர்ந்துட்டு வருது. சக்தி ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு தேவகி குறித்த உண்மைகளை திரட்டிட்டு வர வேலையில குணசேகரன் அனுப்பின ஆட்கள் சக்தியை கடத்திட்டு போயிட்டு வச்சிருக்காங்க. அத்தோட நிறுத்தாம சக்தியை தேடி போற ஜனனியும் ராணா நெத்தியில துப்பாக்கி வச்சு மிரட்டுறாரு. இந்த நிலையில பார்கவிக்கு அறிவுக்கரசி அடுத்தடுத்து பிரச்சனைகளை கொடுத்துட்டு வராங்க. இது குறித்து வீட்டுல இருக்கிறவங்க கேட்டாலும் பெருசா யாருமே பதில் சொல்ற மாதிரி தெரியல. இந்த விஷயம் குறித்து இயக்குனர் கிட்ட சின்னத்திரை ரசிகர்கள் கேட்ட பொழுது வாழ்க்கையில அவ்வளவு கஷ்டங்களை பார்த்து வளர்ந்த பார்கவிக்கு இனி சீரியல்ல எந்த வித பிரச்சனையும் வராது. சீரியல் கதைக்களம் ஒவ்வொரு ரசிகர்களும் ஏத்த மாதிரி மாத்த முடியாது. சினிமா திரைப்படங்கள் மாதிரி இல்லாம சீரியல் இப்படியான பாணியில தான் செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நேரலை காணொளி சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது. அத்தோட ஜனனிக்கு வர ஆபத்துகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னும் கருத்துக்களை பகிர்ந்துட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.